திமுக அரசின் நெல் கொள்முதல் சாதனையை எதிர்த்து விவசாயி பாக்யநாதன் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. விவசாயிகளின் உண்மையான நிலையை வெளிப்படுத்தும் இந்த வீடியோ அரசின் வாக்குறுதிகளை சோதிக்கும் கேள்வியாக மாறியுள்ளது. முதல்வரை நோக்கி விவசாயி பாக்யநாதன் சராமாரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். விவசாயிகளை ஏமாத்தாதீங்க, பொய் சொல்லாதீங்கன்னு நெல் கொள்முதல் சாதனை என்று சொல்லிக்கொண்டு எங்கள் உழைப்பை மதிக்காமல் இருக்காதீங்கன்னு அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருளுக்கான விலை கூடிருச்சு. விவசாயிகள் பண்ற ஒவ்வொரு இயந்திரங்களுடைய வாடகை கூடிருச்சு. விவசாயிகள் வாங்குற உரங்களுடைய விலை கூடிருச்சு. இங்க விவசாய பணிகள் ஈடுபடுறதுக்கு செய்யறதுக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா விவசாயம் தேவையான அனைத்து விஷயத்தையும் செய்யல. அப்போ விவசாயிகளுக்கு செய்யாம தமிழ்நாடு அரசாங்கமும் என்ன செய்யறாங்க, பக்கத்துல அண்டை மாநிலத்துல ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, குஜராத், சத்தீஸ்கர் இருக்கிற மா மாவ மாநிலங்கள்ல கொள்முதல் செய்யறாங்க. கொள்முதல் செஞ்சு அந்த நெல்லை அரவை மில்லுக்கு கொடுத்து, நீங்க ரேஷன் கடையில பாத்தீங்கன்னா தெலுங்கானா அரசாங்கம்னு இருக்கும், கர்நாடகா அரசாங்கம்னு இருக்கும், ஆந்திரா அரசாங்கம்னு இருக்கும், குஜராத் அரசாங்கம் இருக்கும். இனிமேல் போய் அந்த கோணி பையில பாருங்க. அப்ப பற்றாக்குறை இங்க இருக்குது. ஆனா முதல்வர் ஐயா அவர்கள் பதினாறு பதினொன்னு இருபத்தி அஞ்சுல என்ன சொல்றாங்கன்னா, பதினாலு லட்சத்தி பதினோரு லட்சம் மெட்ரிக் டன் நாங்க குறுவையில கரீப் பருவத்துல உற்பத்தி செஞ்சு சாதனை படைச்சிருக்கோம்னு சொல்லி பொய்யான ஒரு பிம்பத்தை சொல்றாங்க.
விவசாயிகளின் உழைப்பால் தான் நாடு முன்னேறுகிறது. ஆனால் அந்த உழைப்புக்கு உரிய மதிப்பு கிடைக்கவில்லை என்ற வேதனையை பாக்யநாதன் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். எங்கள் வியர்வை, எங்கள் உழைப்பு, எங்கள் நெல், இவை அனைத்தும் அரசின் சாதனைக்காக இல்லை, எங்கள் வாழ்வாதாரத்திற்காக என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த வீடியோ சாதனை என்ற பெயரில் அரசின் விளம்பரத்தை சவாலுக்கு உள்ளாக்குகிறது. விவசாயிகளை ஏமாத்தாதீங்க, பொய் சொல்லாதீங்கன்னு என்ற அந்த அவரது குரல் நேரடியாக மக்களின் மனதில் ஒலிக்கிறது. விவசாயிகளின் உண்மையான நிலைமையை வெளிப்படுத்தும் இந்த வீடியோ அரசின் வாக்குறுதிகளை சோதிக்கும் கேள்வியாக மாறியுள்ளது.
ஐயா முதல்வர் கருணாநிதி அவர்களோ ஐயா ஸ்டாலின் அவர்களோ விவசாய மரபுல இருந்து வரல. அவங்க வேற மரபுல இருந்து வந்ததுனால விவசாயிகள் படுற துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அவங்க தான் அப்படி இருக்காங்கன்னா இங்க வேளாண் துறையில பணி அமர்த்துறாங்க அந்த உயர்மட்ட துறை அதிகாரிகள், அவங்களாவது வேளாண் துறை சார்பா இருக்காங்களா, அல்லது வேளாண் மரபு சார்பா இருக்காங்களா, அல்லது வேளாண் குடி சார்பா அம பணி அமர்த்துறாங்களா? இல்ல. அதனால விவசாயிகள் படுற கஷ்டம் தெரியாது. தமிழ்நாட்டுல குறிப்பா வந்து பல்வேறு மாவட்டங்கள்ல மிளகாய் உற்பத்தி செய்யறாங்க. மிளகாய் உற்பத்தி செஞ்ச மிளகாயை கொள்முதல் செஞ்சிருக்காங்களா? அதுக்கான திட்டம் தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கா, அல்லது வேளாண்மை துறையிட்ட இருக்கா, அல்லது தோட்டக்கலை துறையில இருக்கா? இல்லையே. ஆனாலும் ஒரு பொய்யான மாய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திருவிழாக்களுமே டாஸ்மாக்ல சாராய கடைக்கு இத்தனை கோடி ரூபாய் டார்கெட் வச்சு நீங்க ஆய்வு கூட்டம் நடத்துகிற தமிழக முதல்வர் ஐயா அவர்களே, வேளாண்மைக்கான ஆய்வு கூட்டத்தை நடத்திருக்கீங்களா? விளைஞ்ச விளை நெல்லை நீங்களே உற்பத்தி செஞ்சுக்கிறீங்களா? அல்ல அதற்கான உற்பத்தி செலவு கூட்டி தந்திருக்கீங்களா? இல்லையே. அது இந்த வேளாண்மை சார்ந்த தொழில் சார்ந்த பல்வேறு கட்ட விஷயங்கள்ல இத்தனை லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யறோம், இத்தனை மெட்ரிக் டன் பற்றாக்குறை இருக்கு, விவசாயிகள் இத்தனை லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை அறிக்கை தருவாங்களா? அதற்கான திட்டம் உங்கள்ட்ட இருக்கா? அதற்கான வரையறை உங்கள்ட்ட இருக்கா? அதற்கான ஆய்வு கூட்டங்கள் நடத்துறீங்களா? இல்லையே. எங்கேயாவது நடத்துற ஆய்வு கூட்டங்கள் நீங்க வந்து கட்சிக்காரவங்களையும் உங்க கட்சி சம்பந்தப்பட்டவங்க நடத்திட்டு போனா, உண்மையான விவசாய சங்கம் நடத்தி நடத்திருக்கிறவங்க உண்மையிலே விவசாயிகளுக்காக போராடுகிற உண்மையான விவசாயிக்கான திட்டங்கள் போய் சேர்க்கிறதா? அஞ்சு வருஷம் ஆச்சே, நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே அத்தனை கடனை நீக்கிறோம்னு சொன்னீங்களே, எத்தனை விவசாயிகள் வாங்கின கூட்டுறவு கடன்களை, தேசிய வாங்கின கடன்களை தள்ளுபடி செஞ்சிருக்கீங்க?
பாக்யநாதன் தனது உரையில் விவசாயிகளின் அடிப்படை கோரிக்கைகளை வெளிப்படையாக முன்வைக்கிறார். நியாயமான விலை, நேர்மையான கொள்முதல் மற்றும் அரசின் வாக்குறுதிகள் நடைமுறையில் அமைய வேண்டும் என்பதே அவரது வலியுறுத்தல். விவசாயிகளை அரசியல் சாதனைகளுக்காக பயன்படுத்தாதீங்க, எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதே உங்கள் கடமை என்று அவர் கூறியுள்ளார். இந்த வீடியோ விவசாயிகளின் குரலை மட்டுமல்லாமல் சமூகத்தின் உண்மையான மனநிலைமையும் வெளிப்படுத்தியிருக்கிறது. சாதனை என்ற பெயரில் அரசின் விளம்பரங்கள் மக்களை நம்ப வைக்க முயற்சிக்கும் வேளையில் பாக்யநாதன் போன்ற விவசாயிகளின் குரல் அந்த விளம்பரங்களை சவாலுக்கு உள்ளாக்குகிறது. எங்கள் நிலம், எங்கள் உழைப்பு, எங்கள் நெல், இவை அனைத்தும் எங்கள் வாழ்வாதாரத்திற்காக என்ற அவரது வலியுறுத்தல் விவசாயிகளின் உண்மையான போராட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. விவசாயி பாக்யநாதன் எழுப்பிய கேள்விகள் சாதனை என்ற பெயரில் மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அரசின் பொறுப்பை நினைவூட்டும் இந்த வீடியோ தமிழ்நாட்டின் அரசியல் சூழலில் புதிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. விவசாயிகளின் குரல் மக்களின் மனதில் ஒலிக்கிறது. அரசின் பதில் இன்னும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ விவசாயிகளின் உண்மையான நிலையை வெளிப்படுத்தும் சாட்சியாகவும், அரசின் வாக்குறுதிகளை சோதிக்கும் கேள்வியாகவும், சமூகத்தின் மனநிலையை பிரதிபலிக்கும் குரலாகவும் மாறியுள்ளது.